SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு கிரி ஒரு அழகான கேள்வியும் வச்சிருக்காரு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. ஸோ இன்னைக்கு கிருத்திகை, அதனால முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஒரு குருவாரத்துல வரக்கூடிய ஒரு கிருத்திகா நட்சத்திரத்துல குழந்தை இல்லாதவர்கள் இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அவர்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ மேஷராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இன்று கண்டிப்பா முருகனை வணங்கலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். அலுவலக வேலையாக ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அது இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். ரிஷபராசி நேயர்கள், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு விரய செலவை கொடுப்பார். இது சுப விரயமாகவே நாம் அமைத்துக் கொள்ளலாம். இன்றைய நாளில் மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது மாறும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. அலுவலக வேலைகள் மனதிற்கு திருப்தியாக அமையும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு அனுகூலமாக அமைகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் நல்ல ஒரு மன நிறைவு இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. இன்று நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். தட்சிணாமூர்த்தியை இன்றைய நாளில் வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று குரு சந்திர யோகம் அமைந்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசியில் இருப்பதும் பத்தாம் இடத்தில் சந்திரன் அமைந்திருந்தாலும் இன்றைய நாளில் இவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இவர்களுக்கு சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள் இன்று குருவாரத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்றைய நாளில் உங்களினுடைய மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியை தரும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன சஞ்சலங்களும் மாறக்கூடியதாகவே அமைகிறது. இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஒரு சில பரிசுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குருவாரமான இன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்கலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்றைய நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருப்பதனால் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இன்று சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். இன்று குபேரரை வணங்குவது மிகவும் நல்லது. வியாழக்கிழமையான இன்று லக்ஷ்மி குபேரரை வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். வழக்கு விசாரணைகளில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறும். பல நாட்களாக இருந்த ஒரு மன சோர்வும் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அலுவலக விஷயமாக அலைச்சலை தருவார். இருந்த போதிலும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பண விவகாரங்கள் மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்ப்பார். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறையை தீர்ப்பார். எட்டாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு இன்று விநாயக பெருமானின் அருளோடு நாளை தொடங்க இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்று குருவாரம் குரு ஹோரையிலும் விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். இன்று காரியத்தில் சற்று தடங்கல்கள் காலை வேளையில் இருக்கும், மாலை நேரத்தில் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று கணவன் மனைவியிடையே இன்று மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் தீரும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இன்று சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சில சிக்கல்கள் தீரும். இன்று முருகப்பெருமானின் வழிபாடை செய்யலாம். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குடும்ப குழப்பங்களை தீர்ப்பார்.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
செல்ல பிராணிகள் பறவைகள் வளர்ப்பதை பற்றி ஜோதிட ரீதியாக உங்கள் கருத்தை பற்றி தெரிவிக்கவும்.
பிராணிகள் வளர்ப்பது தப்பு இல்லை. வீட்டில் வந்து பட்சிகள் வளர்ப்பதுலேயும் தப்பு இல்லை. ஆனால் சாஸ்திரத்துல பட்சிகள் வளர்க்க கூடாது அப்படின்னு தான் சொல்றோம். வீட்டுக்கு வந்து ஒரு காவல் அப்படின்னாலே நம்ம வந்து செல்ல பிராணியான நாய் வந்து வளர்க்குறோம். இப்பெல்லாம் வந்து பூனை வளர்ப்பும் ரொம்ப ஒரு நிறையாவே இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து இருக்கு. அதுவும் இந்த பர்ஷியன் கேட்ஸ்ன்னு சொல்றது. ஸோ வளர்க்கறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அதுக்கு என்ன விதமான ஒரு வளர்ப்பை கொடுக்குறீங்கன்ட்டு தான். நாயை வாங்கி சும்மா இது காஸ்ட்லி நாய், நான் வந்து இது இம்போர்ட்டடு, ஃபாரின் ப்ரீடு இதெல்லாம் சொல்றது இல்லை. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பார்த்துக்கிறோமா அப்படிங்கிறது தான். ஸோ வளர்ப்பு அப்படிங்கிறத விட அதை எப்படி நீங்கள் பேணி காக்குறீங்க, அதற்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். இப்போ மாடு வளர்க்குறத எடுத்துக்கிட்டோம். ஸோ பசுமாடு அப்படிங்கிறது பிராணிகள் நம்ம வீட்டில் வந்து வளர்த்தோம். பட் நம்ம வந்து ஜாதகத்துல சொல்லும் பொழுது ஒரு பிரம்மகத்தி தோஷம்னு சொல்றச்சு இதெல்லாம் தான் அந்த பிரம்மகத்தி தோஷம்னு சொல்றோம். ஸோ ஒரு மாடோட சாபம் அப்படின்னா மாடு வந்து சபிச்சுட்டு செத்து போறதெல்லாம் கிடையாது. அதை நீங்க சரியா ஆகாரம் கொடுக்காமல் அதற்கு தேவையான இனப்பெருக்கம் சமயத்தில் அதை கொண்டு போய் இனப்பெருக்கத்திற்கு விடாமல் இருப்பது. ஒரு நாய் நம்ம வளர்ச்சின்னு இருக்கோம். நம்ம சில பேர் என்ன பண்ணுவோம்னா அதை இனப்பெருக்கிறதுக்கு ப்ரீடிங்க்கு விடவே மாட்டாங்க. போய் அதை வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ அது ஒரு இயற்கையா அனுபவிக்க வேண்டிய சில சுகங்களை நாம் அதற்கு தடையாக இருப்பது, இது எல்லாம் பாவம்தான். ஒரு பட்சி வளர்க்குறீங்க, அந்த பட்சி கூண்டுலேயே தான் இருக்கும். நம்ம அது வந்து சுதந்திரமா பறக்கிற ஒரு பட்சியை நம்ம கூண்டுல அடைக்கும் பொழுது அந்த பாவம் நமக்கு வந்து சேரும். ஸோ இது வந்து ஒரு ராமாயணத்துல ஒரு சின்ன கதை ஒண்ணு உண்டு. ஆஹ் சீதை வந்து ஒரு கிளியை வந்து கையில பிடிச்சு ஒரு சில நாழிகை தான் அவ கையில வச்சிருந்தாளாம். அப்ப அந்த கிளி வந்து மனசுக்குள்ள சொல்லித்தான், நீ வந்து என்னுடைய பறக்கிற சுதந்திரத்தை நீ வந்து ஆஹ் தடுத்துட்ட, என்னை போல நீயும் ஒரு சிறைவாசத்துல இருக்கணும்னு அந்த கிளி மனசுல நினைச்சுதான். அப்புறம் அது அவளுக்கு தெரியல சீதைக்கானா. அந்த கிளியை அதுக்கப்புறம் ஒரு சில நாழிகை கையில வச்சு அதை அழகு பார்த்துட்டு கொஞ்சிட்டு விட்டுறா. சீதை என்னமோ நல்ல மனசோட நல்ல எண்ணத்துலதான் அந்த கிளியை பிடிச்சாள். அந்த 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 கிளி வந்து மனசுல நினைச்சுதான். ஸோ அதை பட்சி சாபம் ஆஹ் சீதைக்கு வந்ததுனால் அவள் பதினாலு வருடம் சிறைவாசம் இருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை வந்து சொல்லுவாங்க. இதுல எது நிஜம் எது பொய் அப்படிங்கிறத விட எல்லா உயிரினங்களுக்குமே உணர்வுகள் அப்படிங்கிறது ஒன்றுதான். அந்த உணர்வுகளை நம்ம தடை செய்யும் பொழுது அது பாபம், அது சாபம்னு சொல்றோம். ஸோ முடிந்த வரையிலும் உயிரினங்களினுடைய உணர்வுகளுக்கு நம்ம தடை இல்லாமல் இருக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாகவே அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.